ஆ, என்ன பதினெட்டு பட்டி வந்தாச்சாப்பா? அப்புறம் பரமசம் வரல, ராமசாமி வரல, அஞ்சு பேர் விட்டு போச்சு, நாலு பேர் விட்டு போச்சுங்கிற பேச்சே இருக்கப்படாது.
Ma'am, Amazon courier.
அத்தை, உங்களுக்கு பார்சல் வந்திருக்கு.
என்ன வந்திருக்கு?
மேம், சாரி வந்திருக்கு.
எவ்வளவு ரூபாய்?
Ma'am, five thousand.
ஐநூறு ரூபாய் கொடுத்து ஐநூறு ரூபாய் கொடுக்கறதா கூட எல்லாம் அப்படியே கிளம்பி போயிட்டே இருக்கும். சொல்லு, குடுப்பியா இல்லையா? ஐநூறு ரூபாய்.
தீப், சாம்பார்ல
வாயை மூடிட்டு சாப்பிடு.
உன் சாம்பார்ல ஈ இருந்ததுன்னு சொன்னேன்டி. எனக்கும் தீப்க்கும் கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் சந்தோஷமா முடிஞ்சுச்சு.
நம்ம கல்யாணம் ஆகி நாலு வருஷம் முடிஞ்சுச்சு.
சந்தோஷமா ஒரு வருஷம் தான் முடிஞ்சது. தீப், நீ கடவுள் மேல நம்பிக்கை வை, எல்லாமே சரியாயிடும். மான் குட்டி மாதிரி துள்ளி குதிச்சுட்டு வருவ பாரு நீ. தீப், ஐயோ செத்துட்டாலே, சாவறதுக்கு முன்னாடி ஏதோ சொன்னாலே. Hey Siri, Jalsa, translate in Tamil.
Otha oxygen pipe la iranthu call edra mairu.
என்ன வேணும்?
நீங்க இந்த வாஷிங் லிக்விட் யூஸ் பண்றீங்களா?
ஆ, வேணாம் வேணாம் வேணாம்.
நான் உங்களுக்கு டெமோ கூட பண்ணி காட்டுறேன். Hello, good morning ma'am. This is Vivek from H D F C Bank. Am I speaking to Deepika ma'am?
Ah sir, சொல்லுங்க.
Ma'am, congratulations ma'am. நீங்க ஒன் crore win பண்ணிருக்கீங்க.
என்ன சொல்றீங்க?
எஸ் மேம், குலுக்கல் முறையில நீங்க ஃபுல்லா ஒன் crore win பண்ணிருக்கீங்க.
சூப்பர் சூப்பர். எனக்கு எப்ப கொடுப்பீங்க?
மேம் சிம்பிள், உங்களோட பேங்க் டீடைல்ஸ் வேணும் அண்ட் டெபாசிட் அமௌண்ட் ஒரு ஒன் லேக் நீங்க அனுப்பிச்சீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லா ஒன் crore கிடைச்சிரும் மேம்.
நான் காசு எடுத்துட்டு எங்க வரணும்?
மேம், நீங்க எங்கேயும் வர தேவையில்ல. நான் உங்களுக்கு ஒரு யூபிஐ ஐடி அனுப்புறேன், அதுல நீங்க ட்ரான்ஸ்ஃபர் பண்ணா மட்டும் போதும்.
ஓ, எனக்கு ஆன்லைன் அவ்வளவா தெரியாது. நீங்க வேணா ஒண்ணு பண்ணுங்க, இந்த நம்பருக்கு தௌசண்ட் ருபீஸ் சென்ட் பண்ணுங்க, நான் அதே நம்பருக்கு ஒன் லேக் சென்ட் பண்ணிடுறேன்.
ஓகே மேம், நான் உங்களுக்கு இப்ப தௌசண்ட் ருபீஸ் சென்ட் பண்றேன். மேம், சென்ட் பண்ணிட்டேன் பாருங்க.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
Hello ma'am. Deep, ரொம்ப நாள் ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ் கூட போய், இன்னைக்கு மட்டும் போயிட்டு வந்துடுறேனே.
போனா நீ ஒழுங்கா இருக்க மாட்டியே.
நோ நோ தீப், நான் கரெக்டா போயிட்டு கரெக்டா வந்துடுவேன்.
சரி, ஒரே ஒரு கேள்வி கேக்குறேன், அதுக்கு மட்டும் நீ கரெக்டா பதில் சொல்லிட்டனா நீ போய் என்ன வேணா பண்ணு, உன்னை நான் எதுவுமே கேட்க மாட்டேன்.
ஆ ஓகே ஓகே, கேளு கேளு.
இப்ப நான் உன்னை எந்த ஓட்ட வழியா பாக்குறேன்னு கரெக்டா சொன்னா நீ கிளம்பி போயிட்டே இருக்கலாம்.
பிறவி பைத்தியம்.
தீப், எட்டு நாளா உடம்பு சரியில்லை தீப், சாப்பிட முடியல, தூங்க முடியல. டாக்டர்கிட்ட போய் கேட்டா டாக்டர் என்ன சொல்றாரு, இது சரியே ஆகாதுன்றாரு. என்ன பண்றதுனே தெரியல தீப்.
நீ ஒன்றும் கவலைப்படாத, உனக்கு போஸ்ட்மார்ட்டம் பண்ணி என்ன பிரச்சனைன்றதை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஒரே நிமிஷம், நான் விவேக் கிட்ட கேட்டு சொல்றேன். விவேக், அந்த லேட்டஸ்டா வந்த ஆப்பிள் வாட்சோட காஸ்ட் என்னன்னு பார்த்து சொல்லு.
Latest version eighty to ninety thousand காமிக்குது.
எயிட்டி டு நைன்டி தௌசண்டா? இந்த மாதிரி ப்ராடக்ட்லாம் என் லைஃப்ல என்னால வாங்கவே முடியாது. உனக்கு தெரியும்ல, எனக்கு சேவிங்ஸே கிடையாது, என்னால சேவிங்ஸே பண்ண முடியாது. இந்த மாதிரி காஸ்ட்லியான ப்ராடக்ட்லாம் எனக்கு யாராச்சும் கிஃப்டா கொடுத்தாதான் உண்டு, இல்லைன்னா சான்ஸே இல்லை. சரி, நான் வைக்கிறேன், பாய்.
A few minutes later.
உடஞ்ச காலை வச்சுட்டு எங்க போயிட்டு வர?
கடைக்கு போயிட்டு வந்தேன்டா. Advance happy birthday.
Thank you. எங்க என் gift?
கண்ண மூடு. இந்தா. நல்லா இருக்குல்ல? நீ என்னைக்குமே யோசிக்காத சேவிங்ஸ் பண்றது கஷ்டம்னு. இனிமேட் நீ நல்லா சேவிங்ஸ் பண்ணலாம். இந்தா உன்னோட சேவிங்ஸ்க்கு என்னோட first contribution one rupee. Thank you சொல்லாத, ஓகேவா? சேவ் பண்ணு. நீங்க பண்ண பாவத்துக்கு உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஹெல்ப் போயிட்டாங்க. நீ எங்க போகணும்னு ஆசைப்படுற?
ஓ my God, ஹெல் ரொம்ப கஷ்டமா இருக்கும். நான் ஹெவன் போய்க்கிறேன், பாய்.
நீங்க பண்ண பாவத்துக்கு உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நரகத்துக்கு போயிட்டாங்க. நீங்க என்னடி சாப்பாடு இது? கல்யாணம் எத்தனை வருஷம் ஆச்சு? எனக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காதுன்னு தெரியாது உனக்கு?
கல்யாணம் எத்தனை வருஷம் ஆகுது?
ஏய், இது சொரக்கா போட்ட மோர்க்குழம்பு தானே, எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி.
ஏய் பசிக்குது தீப், சாப்பாடு கொண்டு வா தீப். ஏடே சாப்பாடு இது சூடாவே இல்ல. போ எடுத்துட்டு போ. சாப்பாடு சூடா கொண்டு வா. எப்படி கொண்டு வரணும்? சுட சுட கொண்டு வரணும், புரியுதா? போ.
Few minutes later.
இந்தா சாப்பிடு.
தீப், என்னோட புது ஷர்ட் எவ்வளவு வேணா அழுக்காக வெறும் தண்ணியிலே கிளீன் ஆயிடும்.
கம்மி.
இது அந்த ஷர்ட் கிடையாது. அந்த ஷர்ட் ஆர்டர் பண்ணியிருக்கேன், அது மண்டே தான் வருது.
ரெண்டு நாளா அத்தனை கால் அத்தனை மெசேஜ் பண்ணேன், எதுக்குமே ரெஸ்பாண்ட் பண்ணல.
எனக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, ரெண்டு நாளா ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருந்தேன், அதனால தான்டா கால் பண்ண முடியல.
ஓ, அப்ப என்னை விட உனக்கு ஹாஸ்பிட்டல் தான் முக்கியமா? Let's break up.
ஒரு வாட்டி சொன்னா புரியாது, எத்தனை வாட்டி திரும்ப திரும்ப அதையே நான் சொல்லுவேன்.
கோவப்படும் போது உன் மூஞ்ச பாத்தியா முதல்ல?
விவேக், இந்த மாதிரி சோகமா இருக்காது விவேக். என்னால உன்னை இப்படி பார்க்க முடியாதுன்னு உனக்கு தெரியுமா தெரியாதா? என் கையில ஆனா கூட நான் சூடு வச்சுக்கிறேன், என்ன மன்னிச்சிரு. எனக்காக சிரி, எனக்காக சிரி, சீக்கிரம் சிரி. சிரி விவேக், சிரி, எனக்காக வாச்சும் சிரி விவேக். நல்லா சிரி, இல்ல வாயில விட்டு ஆட்டிடுவ பாத்துக்கோ. சிரிடா, உனக்கு தான் தெரியும்ல எனக்கு உன்னை சோகமா பார்க்கவே பிடிக்காதுன்னு. அப்புறம் என்ன? I love you சொன்ன, திரும்ப I love you two சொல்லவே இல்ல.
I love you too.
நான் எப்படி சொன்னனோ அதே மாதிரி சொல்லணும்.
இது என்னடா புது பொருள் யாருக்கு?
சொல்லிட்டேன்.
எத்தனை நாளைக்கு தான் இந்த சரக்கையே குடிச்சிட்டு கிடப்ப? எத்தனை வாட்டி சொல்லி இந்த சரக்கை ஏன் திருப்பி திருப்பி குடிக்கிற? லிவர் டேமேஜ் ஆகி உடம்பு சரியில்லாம போய் செத்துருவ நீ. இந்த வீடு, ஆறு, நானு, டின்டன் எல்லாருமே உன் பொறுப்புல தான் இருக்கும். ஏதாவது ஒண்ணு ஆயிடுச்சுன்னா எங்களை யார் பாத்துக்குவா? ஏன் இந்த ரெஸ்பான்சிபிலிட்டில இருந்து விலகி போக நினைக்கிற? இந்த விஷத்தை ஏன் திரும்ப திரும்ப குடிக்கிற? எடு எடு அந்த விஷத்தை, நான் குடிச்சு காலி பண்றேன். எனக்கு போதை இறங்கிடுச்சு.
தீப், ஒரு ஐநூறு ரூபா இருந்தா கூட நான் திருப்பி கொடுத்துடுறேன்.
சரி குடுக்குறேன், நீ எப்ப திருப்பி கொடுப்ப?
நீ எப்ப கேக்குறியோ அப்ப நான் திருப்பி கொடுத்துடுறேன்.
எங்க தப்பிச்சு ஓட பாக்குறேன்.
ஐநூறு ரூபாய் திருப்பி கொடு. டேய், காசே இல்லைன்னு சொன்ன, நகை கடைக்கு கூட்டு வந்திருக்க.
ஆமா, நீ தான் டீ வாங்கி கொடு, காஃபி வாங்கி கொடு டார்ச்சர் பண்றல, அதனால தான். ஒரு நிமிஷம், இது நல்லா இருக்கு, இதை கொஞ்சம் எடுத்துக்காங்க. ஒரு டீ, ஒரு காஃபி.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?